மனை விற்கிறதோ அப்புறம் வந்து வேறு ஏதாவது கல்யாணம் எந்த பிரச்சனையும் இருந்தாலும் அதை தீர்க்கறதுக்காக தான் அந்த யோக நரசிம்மருக்கு நம்ம நல்லா செய்கிறோம்.
என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி.
அதான் ஒரு ஐதீகமாக ரொம்ப பழங்காலமாக வந்து ராஜா காலத்துலேருந்து அப்படி தான் வருது. அப்படிங்கும்போது இந்த பிரார்த்தனை வந்து நிச்சயம் நிறைவேறும். நிறைவேற.
ஹாய் காய்ஸ், ஸோ இப்போ நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நரசிம்ம பெருமான் கோயிலில் தான் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கொடிமரம் கூட இருக்காது. ஆனாலும் பயங்கரமான பக்தர் வந்து கொண்டாடக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான் சொல்லலாம். ஸோ சுற்றி உள்ள இந்த சரௌண்டிங் உள்ள ஒத்த கடையாக இருக்கட்டும் சரி, வளர் நகராக இருக்கட்டும் சரி, எல்லாருமே வந்து ஒரு பெருமாள் கோயில் நான் பெரிய கோவிலாக பார்க்கணும் அப்படின்னா நரசிம்மனை தான் ஃபஸ்ட்டு தேர்ந்தெடுப்பாங்க. அப்படிப்பட்ட இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு குளம் இருக்குது. ஒரு ரெண்டு கப்புள்ஸ் அங்கிட்டு பண்ணிக்கிறது இது சாரி கப்புள்ஸ் உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. நம்ம அதெல்லாம் கண்டுக்காம நம்ம வந்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பொரியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தூவ ஆரம்பிச்சு அதில் பார்த்த விஷயம் தான் கலர்ஃபுல்லான மீன். இந்த கலர்ஃபுல்லான மீன் வந்து நான் ஆல்ரெடி வந்து கீழக்குடியில்ன்ற அந்த ஊரில் வந்து அய்யனார் கோயில் நினைக்கிறேன், அங்கே வந்து கலர் கலர் மீன் ரொம்ப பெருசாக இருந்துச்சு. இங்கே அதே மாதிரி ஒரு தோற்றத்தோட பயங்கரமாக இருக்குது. கொஞ்சம் கிளியரான வாட்டராக இருந்தால் உங்களுக்கே தெரியும், லைட்டாக ஒரு ரோஸ் கலர் மாதிரி. ஆனால் பார்க்க சூப்பராக இருந்துச்சு. என் கண்ணுக்கு நல்லாவே தெளிவாகவே தெரிஞ்சிச்சு. பார்க்க ஆரம்பிச்சு கொஞ்சம் நேரம் விளாண்டு பார்த்தேன். ஸோ நல்லாவே இருந்துச்சு. கொஞ்சம் எப்படி சொல்கிறது, அதுக்கு உணவளிக்கும் போது அது வந்து நம்ம சாப்பிடும்போது நம்ம ஏதோ ஒரு திருப்தி அடைகிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. ஸோ நல்லாவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ வந்தீங்கன்னா மறக்காமல் போகிறதுக்கு முன்னாடி காலை நினச்சிட்டு போகணும்னு சொல்லுவோம்ல, அதுக்காண்டி இந்த குளங்கால் குளங்கள்லாம் இருக்குது. இதில் நீங்கள் காலை நினச்சிட்டு நீங்கள் மீன் பொரியெல்லாம் போட்டு கிளம்பலாம். அடுத்து ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும். என்ட்ரன்ஸ்லேருந்து அப்படியே உள்ளே போக ஆரம்பித்தா அப்படியே ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ஃபீலிங்கை கொடுத்துட்டு தான் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப கேமரா அலோடு இல்லைன்னு எல்லாத்துலேயும் போட்டிருக்கு. இருந்தாலும் லிமிட்டடான இடத்துல மட்டும்தான் நம்ம வந்து கேமரா யூஸ் பண்ண போகிறோம். அப்படி அந்த இடம் தான் இங்கிட்டு வந்திருக்க காரணம் என்ன கேட்டீங்கன்னா வியூ பாயிண்ட் செம்மையாக இருக்கும். இந்த இங்கேருந்து அப்படியே மொத்த கோயிலை உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா அது யானைமலையிலேருந்து இதில் குடஞ்சி உள்ளே போய் தான் நம்ம கோயிலுக்குள்ளேயே போக போகிறோம். அதனால தான் வந்து ஃபஸ்ட்டு வெளியில் உள்ள தோற்றத்தெல்லாம் பார்த்துருங்க, அப்புறம் நம்ம உள்ளே போகிறத பார்க்கும்போது இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்கிறக்காக தான் மொத்தத்தையும் காமிக்கிறேன். செம்மையாக இருக்காப்ல.
ம் ஒர்த்து. இப்போ வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா வந்தாச்சு என்ட்ரன்ஸு. இங்கேருந்து வெளியில் சொல்லப்போனால் தங்க நிறத்தில் ஒரு முலாம் பூசி இருக்கிற மாதிரி தெரில, தங்க பெயிண்ட் கலரில் தான் அடிச்சிருக்காங்க. சில இடத்துல தங்க முலாமே பூசுவாங்க சில கோயிலில் மட்டும். இங்கே அந்த மாதிரிலாம் இல்லை, நார்மல் பெயிண்டில் அடிச்சிருந்துச்சு. இருந்தாலும் அந்த வெளியில போகிற ஒரு பாதை ஒன்று இருக்கு. ஆனால் என்னன்னு தெரில, அடைச்சி வச்சிருக்காங்க. அது எதனால அடைச்சி வச்சிருக்கான்னு தெரில. அது மேலே ஏறி இன்னமும் டாப் வியூ பார்க்கலாம். பட் ஆனால் அடைச்சிருக்கனால யார்கிட்ட வந்து நம்ம பர்மிஷன் கேட்கறதுன்னு தெரில. சரி ஓகே, நம்ம இங்கேருந்து என்ன வியூ பாயிண்ட் நம்மளால் கவர் பண்ண முடியுமோ அதை மட்டும் கவர் பண்ணிட்டு மிச்சதா அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பர்மிஷன் வாங்கி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தேன். ஸோ இங்கேருந்து பார்க்கும்போது யானைமலை ரொம்ப பக்கத்தில் இருக்குங்க. இங்கேருந்து கூட ஏதாவது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி அப்படியே இந்த இப்போ நிறைய இடத்துல இந்த கயிறு கட்டி போகிற மாதிரி கூட ரெடி பண்ணாலோ இல்லை நார்மல் படிக்கட்டு மாதிரி ரெடி பண்ணால் கூட ஈஸியாக மேலே ஏறிட்டு மேலே போயிடலாம். அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. வா, ஃபாரினர்ஸ்லாம் வந்து இந்த பானக்காய் வந்து ரசித்து குடிக்கிறாங்க.
No problem. எல்லாரும் சாப்பிடுங்க.
Yes, this is made of uh, dry ginger, jaggery.
Little. You want little?
Dry ginger and uh, jaggery.
இது இந்த விஷயம் எதுக்காக பண்ணுறீங்க?
நம்ம ஏதாவது ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு நமக்கு இதை சக்ஸஸ் ஆகி கொடுங்க.
ம். ம்.
நாங்கள் இந்த பானகம், நரசிம்மருக்கு பிடிச்சதே பானகம் தான்.
பானம், ஓகே.
நாங்கள் நே நம்ம
சில வீடு வாங்குறதோ,
ஆ.
நேவேத்தியம் பண்ண
மனை விற்கிறதோ, அப்புறம் வந்து வேறு ஏதாவது கல்யாணம்
என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி,
ம்.
எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை தீர்க்கறதுக்காக தான் அந்த யோக நரசிம்மருக்கு நம்ம நல்லா செய்கிறோம்.
ம்.
அதான் ஒரு ஐதீகமாக ரொம்ப பழங்காலமாக வந்து ராஜா காலத்துலேருந்து அப்படி தான் வருது.
ம்.
அப்படிங்கும்போது இந்த பிரார்த்தனை வந்து நிச்சயம் நிறைவேறும். நிறைவேறதுக்காக வராங்க. நிறைவேற முடிஞ்ச பிறகும் வந்து இதே பானகமும் உங்களுக்கு வந்து துளசி மாலையும் சாத்தி அந்த நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பண்ணி அந்த குடும்பத்துக்கு அர்ச்சனை பண்ணி எல்லாம் முடிப்பாங்க.
பண்ணுறாங்க. ஓகே.
அதான் வேற
நீங்கள் கொடுக்குற பானத்தோட பேர் என்ன? இது வந்து பானம்.
வெறும் பானகம் தான்.
பானம் வந்து அது வந்து ஜா
அதில் ஜாகரி, சுக்கு எல்லாம் வீட்டில் பண்ணுற பானகமே தான்.
ஜாகிரி. பானம்.
வீட்டில் பண்ண பானம் ஜாகிரி, வேற என்ன பண்ணுறாங்க, ஜாங்கிரி,
அவங்க கோவிலே பண்ணி தருவாங்க.
ஜாங்கிரி, ஜாகிரி, சுக்கு,
ஜாங்கிரி இல்லை, ஜாகரி, சுக்கு, எலுமிச்சம்பழம்,
சுக்கு, எலுமிச்சம்பழம்,
எலுமிச்சம்பழம், வெல்லம்.
வெல்லம், அதான் தண்ணி
ஆ
எல்லாம் எல்லாம்
தண்ணி
ஆ.
தண்ணி வாட்டரை ஆட் பண்ணி சாமிக்கு நெய்வே
தண்ணியில் தண்ணியில் இதெல்லாம் அதெல்லாம் கிடையாது.
நன்னாரின்னு சேர்த்துருக்கீங்களா? நன்னாரி இல்லை.
இல்லை அதை வந்து சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி
ம்.
அவங்க தான் பண்ணுவாங்க.
அர்ச்ச அவங்க அதான் பண்ணலாம்.
பண்ணிட்டு தான் நமக்கு இங்கே வருது.
அவங்க நமக்கு விநியோகம் பண்ணுவாங்க.
ஓ, அப்போ சரி சரி.
ஸோ சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. சாமிக்கும் அந்த இடத்துல அர்ச்சனையும் பண்ணிடுவாங்க. எதை பிரார்த்தனை பண்ணுறாங்களோ பிரார்த்தனை முடிஞ்சவங்களும் சரி,
ம்.
வரும்போது
முடித்து வந்தவங்களும் சரி, அதாவது வேண்டிட்டு நடக்கணும் அர்ச்சனை பண்ணுறாங்க.
சரி. ம். ஓகே.
வேண்டி முடித்த பிறகு அர்ச்சனை பண்ணி பிரார்த்தனை நிறைவேற்றி யோக நரசிம்மர் அவ்வளோ பிரசித்தி பெற்றது இந்த கோயில்.
ஓகே.
யானைமலையில் குடவர கோயில் இது.
குடவேரைக்கல் மெயின். ஆமாம். ஆ.
மெயினாக வந்து குடவர கோயில், வேறு எங்கேயுமே வந்து தமிழ்நாட்டில் கிடையாது.
ஆ.
கோயில் குடவர கோயில் வேலூரில் இருக்குன்னு சொல்கிறாங்க, அது நமக்கு தெரியல, நான் பார்த்தது கிடையாது.
ம். ம்.
அவ்வளோதான். குடும்ப சேமத்துக்காக பண்ணுறோம் எல்லாம்.
பண்ணுறோம். ஆ, ஓகே.
ஓகே.
ரொம்ப.
இங்கே கோயிலுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆன உடனேயே மொத பார்க்கக்கூடிய ஒரு தெய்வம் பார்த்தீங்கன்னா நரசிங்க பெருமாவோட அம்மையார் தான்.
இவங்களுக்கு வந்து அழிக்கிற குணம் தெரியாது, ஆனால் அரவணைக்கிற அரவணைக்கிறது, ஸோ உங்களை காக்கிறதுனா அவ்வளோ ரொம்ப பிடிக்குமா. ஸோ அந்த ஹெட்டிங்கோட தான் உங்கள்கிட்ட ஆரம்பிக்கிறேன். அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சுங்க அந்த வழிபாடு. அந்த ஐயர்கள்லாம் ஸோ அந்த மந்திரம் ஓதிட்டு நமக்கு வந்து துணூறு கொடுக்குற விதமும் சரி நல்லாவே இருந்துச்சு. அடுத்த ஒரு அவதாரம் தான் வந்து இப்போ நான் காமிக்கிறது. இப்போ மூணாவதாக காமிக்கிறதும் அதோட அவதாரம் தான். மெயினாக பார்த்தீங்கன்னா உள்ளதான் அந்த குடவரை கோயிலில் தான் நரசிங்க பெருமாள் வந்து இருக்கிற இடம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த எழுத்து. இது வட்ட எழுத்தா இல்லை இப்போ உள்ள அடு அடுத்த கட்ட எழுத்தான்னு தெரியல, தமிழ் மாதிரியே பார்க்க அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. நீங்களே பாருங்க இந்த எழுத்தெல்லாம் இப்பெல்லாம் பார்க்க முடியுமா? ஐயோ, அந்த எழுத்தை பார்க்கும்போதே தமிழுக்கு ஒரு உருவம் கொடுத்துருக்கு, உயிர் கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அட்ராக்டிவாக இருந்துச்சு. உள்ளே போய் நிற்கும் போது அவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணேங்க. அது எப்படி சொன்னால் உள்ளே போயிட்டு முன்னாடிலாம் அந்த அலங்காரம் இருக்குமான்னு தெரியல, இப்போலாம் பாருங்க அந்த தங்கத்தால் ஆன ஒரு சைட்லாம் வச்சு மன்னர் காலத்தில் வச்சாங்கன்னு கூட தெரியல. ஆனால் இப்போ பார்க்கும்போது நமக்கே ஒரு பிரமிப்பாக தான் இருக்குது. என்னடா அது இவ்வளோ நாளாக வந்து உள்ளே போகாமல் வெளியில் மட்டும் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதோ பார்த்துட்டு போயிட்டேன். இப்போ வந்து உள்ளே பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அட்ராக்டிவாக இருக்கே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அடியார், பெருவுடையார், இன்னும் ரெண்டு மூணு பேர்லாம் இருக்குது. அவங்களோட சிலையெல்லாம் வச்சு சூப்பராக அமைச்சிருக்காங்க. அது நல்லாவே இருந்துச்சு. ரீசெண்டாக கூட கேள்விப்படும் போது பார்த்தேன், நாயக்கருக்கும் இன்னொன்று ஒரு பேர் சொல்லியிருந்தாங்க. இவங்களுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டு, அவங்க சைவ மதத்தையும் இவங்க வந்து அந்த வைணவ மதத்தையும் வந்து பெருக்கணுங்க. ஸோ ஆற்றுக்கு அந்த பக்கம் ஆற்றுக்கு இந்த பக்கம் அப்படின்ற மாதிரிலாம் கேள்விப்படும் போது அதெல்லாம் கேள்விப்பட்டுட்டு இந்த மாதிரிலாம் கோயிலுக்கு வந்து பார்க்கும்போது ஓகே, அந்த காலத்தில் கறி சாப்பிடாதவங்க ஒரு சாமி கும்பிட்றதும் கறி சாப்பிட்டு சாமி கும்பிட்றவங்க நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு இல்லையா? அதெல்லாம் வளர்த்த ஒரு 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 மனிதர் இருப்பார். அவருக்கும் ஒரு சிலை வந்து ஒவ்வொரு கோயில்லையும் சைடு வாங்கில வச்சுருக்காங்க. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து தீவாரணம் காட்டுறாங்க. அவ்வளோ ஒரு பிரமிப்பாக இருக்குது. தீவாரணம் காட்டுறதுக்கு முன்னாடி அலங்காரத்துக்கு இந்த திரையை வந்து மூடிட்டு தான் பண்ணிட்டு தான் நம்மகிட்ட வந்து காமிப்பாங்க. இதில் சைடில் தான் நான் உங்கள்கிட்ட காமிச்சேன் பார்த்தீங்களா தமிழ் எழுத்துக்கள்லாம், அதெல்லாம் அற்புதமாக தெரிஞ்ச இடம் வந்து அந்த சைடில் தான். நீங்கள் வந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் சாமியை பார்க்குறீங்களோ என்னமோ, ஆனால் அந்த எழுத்துக்கள்லாம் பாருங்கள். அந்த எழுத்துக்கள் உங்களுக்கு வந்து நிறைய வித்தைகளை கற்றுக் கொடுக்கும். ஏன்னா அந்த காலத்திலே நம்ம வந்து எழுத்து வடிவில் எழுதி படிச்சிருக்கோம் அப்படின்றதுக்கு ஒரு சான்றிதழ் அது ஒன்று மட்டும்தாங்க. அது அழியாமல் பாதுகாக்கிறது நம்ம கையில தான் இருக்குது. குடவரை கோயில் நிறைய இடத்துல இருக்குது, ஆனாலும் சிறப்பு இங்கே மட்டுமே நான் சொல்லுவேன். அது நீங்களே பாருங்க, அந்த சிறப்பு இந்த கோயிலுக்கு மட்டுமே சேரும். ஸோ முடிஞ்ச அளவு NarasimhaPerumal பார்க்கணும், பெருமாள் கோயிலுக்கு வரணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா டேரெக்டாக வண்டி எடுத்துக்கிட்டு அப்படியே ஒத்தக்கடை வந்தீங்கன்னா NarasimhaPerumal அந்த ஆர்ச்சு பக்கத்துலேயே தான் இருக்குது. ரொம்ப அலைய தேவையில்லை. அந்த ஆர்ச்சு ஆரம்பிச்சதுலேருந்து சுற்றி கூட்டமாக இருந்துச்சுனாலே அந்த இடத்துல தான் கோவில் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்படியே பார்த்துட்டு எல்லாத்தையும் பார்த்தா இது வந்து நம்ம கோயிலுக்கோட ரைட் சைடு. சொல்ல இங்கிட்ட இருந்து பார்த்தா லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும். இங்கே துளசி மாலையெல்லாம் கொடுப்பாங்க. வாங்கி சாப்பிட்டுட்டு நீங்கள் வந்து பிரசாதம் சாப்பிடலாம். இங்கே பிரசாதம் ஸ்பெசிஃபிக்காக என்ன சொல்கிறாங்கன்னா முறுக்கு, அப்பம், லட்டு எல்லாமே இருபது பத்து அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்குது. நார்மல் காஸ்ட்டில் தான் இருக்குது. ரொம்ப அதிக ரேட்லேயோ அந்த மாதிரிலாம் விற்கல. மிச்ச இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அநியாய ரேட்டாக இருக்கும்.
பிரசாதம் கேட்டோம்னா
இது கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லலாம்.
இது துளசி, இது அப்பம், இது பிரசாதம். ஒன் ஆஃப் the favourite பிளேஸ்னே சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸேஷனாக வந்து ஃப்ரீயாக உட்காந்துட்டு இந்த துளசி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிரசாதத்தை சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒர்த்துன்னே சொல்லலாம். ஃபுல்லாக பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான். அங்கே பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸுக்கு ஒரு ஆள் கைடு பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காப்புல, நல்லாவே பண்ணுறாப்புல. ம் மலைக்கு கீழே ஒரு குடம் கோயில்னா பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி ஒரு தாத்தா பேசினா பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக பேசினாப்புலன்னா. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான கண்டென்ட் எடுத்துகிட்டு வர பார்க்குறேன். ஸோ போய்ட்டு வரேன். பாய்.